எப்பவுமே சூடான சம்பவம்னு சொல்லுவோம் பார்த்தியா, இங்கே உண்மையிலே ஒரு சூடான சம்பவம் ஒன்று நடந்திருக்கு.
ம்.
அதாவது நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிங்க வந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க.
அடுத்த கட்ட நடவடிக்கைன்னா?
அந்த அவ்வளோதான். ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் வந்து பாலியல் குற்றச்சாட்டில் ஈடுபடுவோம்.
சரி.
அப்புறமா வந்து பாலியல் சின்ன பொண்ணுங்க கூட பார்க்க மாட்டோம், வச்சு செய்வோம்.
சரி.
இப்போ வந்து எப்படின்னா இந்த ஆணவ கொலைன்னு பேசுவாங்க பார்த்தியா, அதாவது இந்த சாதியில வேறு பொண்ணை காதலிச்சிட்டான், வேற பையனை காதலிச்சிட்டாங்கன்னு இந்த ஆணவ படுகொலையில ஈடுபடுவாங்க.
ஓ ஓ. அந்த ஓ, அடுத்த கட்ட கொள்கைக்கு போயிட்டாங்க.
அந்த சம்பவத்துலயும் நாங்கள் ஈடுபடுவோம். ஆமா, அடுத்த கட்ட கொள்கை. நாங்களாம் சாதியே இல்லைன்னு பேசுவோம், ஆனா சாதிக்காக என்ன வேணாலும் பண்ணுவோம்.
நான் வேணா பண்ணுவோம்.
இப்போ திருச்சி மணப்பாறையில பாத்தீங்கன்னா ஒரு நாம் தமிழர் கட்சியோட தம்பி, அவர் போஸ்டிங்ல இருக்கிற தம்பி, அந்த போஸ்டிங்ல நான் அப்புறமா வரேன், பெரிய போஸ்டிங்கு.
ம். தம்பி. ஆ.
அந்த பெத்த போஸ்டிங்ல இருக்கிற தம்பி ஒரு பையன் ஒரு பொண்ணை ஒரு பையன் காதலிச்சிட்டான்ட்டு அவன் மாற்று சாதியினருன்னு தெரிஞ்ச உடனே அவனை கூட்டின்னு போய் மிரட்டி ஒரு தரமான சம்பவத்தை நம்மளுடைய நாம் தமிழர் கட்சியோட பெத்த தம்பி செஞ்சிருக்காரு.
ம்.
அது என்ன சம்பவம்ன்றது டீட்டெயிலாக நான் உள்ள விளக்குறேன்.
ம்.
அது மட்டும் இல்ல, இப்படியாப்பட்ட தம்பிகளை வைத்துக் கொண்டிருக்கிற எங்கள் அண்ணன்
ம். ஒருங்கிணைப்பாளர், மாநில ஒருங்கிணைப்பாளர்.
மாநில ஒருங்கிணைப்பாளர், கட்சியின் தூண் எங்க அண்ணனு விஜய் நேத்து வந்து போய் பெரியாருக்கு மாலை போட்டனால தாங்க முடியாத எங்க அண்ணன் அதே நேரத்துல நடந்த பவள விழாவை வச்சுக்கிட்டு திமுகவை கிளி கிளின்னு கிழிச்சிருக்காரு சில சம்பவத்துல.
ம். நேத்தே சொன்னானே.
என்னது, உதயநிதி துணை முதலமைச்சரா, நான் இருக்கிற வரைக்கும் ஆயிடுவியா நீ அப்படின்னு பல்வேறு சம்பவங்களை செஞ்சிருக்காரு.
ஆ. நான் தான், எனக்கு கொடு
டீட்டெயிலா பார்க்க போறோம், வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். அதாவது நாங்க எந்த சம்பவம் செஞ்சாலும் திருச்சியில தான் செய்வோம்.
அது ஏங்க திருச்சியிலேயே போறீங்க?
நாங்க வந்து வருண் எஸ்பி வந்து கேஸ் இல்லாம இருக்கிறாரு, அவருக்கு வந்து இன்னும் பல கேஸுகளை தருவோம் நாங்க, அடுத்த லெவலுக்கு அவருக்கு போஸ்டிங்கை வாங்கி தர போறோன்ற மாதிரி திருச்சியில வந்து நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகி ஒரு சம்பவம் செஞ்சிருக்காரு.
அதனால நம்மளே கொடுப்போம். தந்து அடுத்த லெவல் போஸ்ட் வாங்கி கொடுப்பீங்க.
அது உண்மையாலேயே வந்து மனவேதனைக்குள்ளான சம்பவம். நாங்கள் என்னதான் அதை காமெடியா பேசினாலும் எங்களுக்குள்ள இருக்கிற ஆதங்கங்கள் வெளியில காட்ட முடியல. ஏன்னா இந்த கட்சியை நினைச்சு இந்த கட்சியை நினைச்சு இந்த இளைஞர்கள் போற வழியை பத்தி நம்ம பல்வேறு வீடியோல பேசிட்டோம்.
எனக்கு காட்டினா தப்பாயிடும்.
இந்த தமிழ்நாட்டுல இளைஞர்களை கெடுக்கிற ஒரே கட்சி எதுனா இந்த நாம் தமிழர் கட்சி தான்.
இப்ப பேரை சொல்லாதீங்க நீங்க, நாம் தடவுள் கட்சின்னு சொல்லுங்க.
இப்பெல்லாம் என்ன தெரியுமா யோ, இப்பெல்லாம் என்ன தெரியுமா என்ன தெரியுமா நான் நாம் தமிழர் கட்சிக்காரையா, எங்க தொடு பாப்போம், எங்க தொடு பாப்போம், நான் என்ன வேணாலும் செல்வேன், நான் என்ன வேணாலும் செய்வேன்.
என்னது ஆனவங்க ஒன்னும் பண்ண முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது.
எங்க அண்ணனே சொன்னார்ல, என்ன கைது செய்ய முடிஞ்சா பாப்போம்னு சொன்னார்.
ஆ டேய் கைது பண்ணு, சிறை அதை நிறைய,
செய்ய முடிஞ்சிச்சா? முடியல. ஆஹ் சொல்லு டைலாக் சொல்லு.
சிறை அதை நிறை
அந்த டைலாக் ஏற்ப நாங்க என்ன வேணாலும் செய்வோம், உங்களால என்ன வேணாலும் பண்ணிக்கோங்கன்ற மாதிரி நாம் தமிழர் கட்சியோட மாநில கொள்கை பரப்பு செயலாளர்.
பண்ணு. கொள்கை பரப்பு செயலாளரா?
அந்த கட்சி கொள்கைன்னு ஒண்ணு இல்லை, நீ உடனே சாக்காலாம் கேட்காத, என்ன அப்படி சாக்காவுற?
இல்லைங்க, போஸ்டிங் கொள்கை பரப்பு வச்சுக்கின்னு இதுதான் கொள்கை பரப்புறதா?
யோ, திமுகக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது, அதிமுகன்னு ஒரு கொள்கை இருக்குது, அதை அவங்க பரப்புவாங்க.
சரி.
இவங்களுக்கு இருக்கிற கொள்கையை தானே இவர் பரப்பிட்டு இருக்காரு.
ஓ, இதுதான் இந்த மாதிரி தான் கொள்கை.
அவங்களுக்கு என்ன கொள்கை? பாலியல் குற்றச்சாட்டுல தலைவனே இருப்பான், அவனுக்கு என்ன கொள்கை இருக்கும்?
ம். அவனுக்கு என்ன திருடுறது?
பாலியல் குற்றச்சாட்டு தான் கொள்கை. ஏய் தம்பி இடும்பாவனம் கார்த்தி, Don't worry be happy அப்படின்னு சொன்னனாலதான் அங்க இருந்த சிவராமன் வந்து போய் பார்த்தோன்னா எட்டாவது படிக்கிற சின்ன பசங்க அதுங்க கிட்ட பண்ண வைமேன் அவனெல்லாம் நல்ல வேலை செத்து போனான்.
என்ஜாய்டா. அண்ணன் இருக்கேன். நல்ல வேளை செத்துட்டாங்க.
அவன் டாபிக்கே வேணாம், அதெல்லாம் பேசினா நமக்கு டென்ஷன் தான் ஆகுது.
ம்.
இப்படி ஒரு தலைவன் வந்து ஊக்கப்படுத்துறதுனாலதான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருது. இதே ஒரு தலைவன் என்ன செஞ்சிருக்கணும், ஏய் என்ன பொண்ணு மேல கை வைக்கிறீங்களா, இந்த டைலாக் ஒரு இடத்துல பேசினாம்பா, மறந்தே போட்டம்பா, சொல்லு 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 சொல்லு
பொண்ணு பேசுனாங்க மறந்துட்டீங்களா? நான் ஆட்சியில வந்தானா பயப்படுவான். வீட்டுல போற பையனுக்கு சொல்லி அனுப்பாங்கப்பா, சீமா இருக்கிறான் உன்ன அவ்வளவுதான், பொண்ணுக்குன்னு பாத்துறாத, பார்த்தனா அவ்வளவுதான்.
டைலாக் ஒண்டி பேசினேன். ஆனா Idumbavanam Karthik don't worry be ஹாப்பின்ற. ஐயோ, இங்க பாத்தீங்கன்னா மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அருணகிரி அவர் பேர். அவர் வந்து நாம் தமிழர் கட்சி கொள்கைகளை அப்படியே உள்வாங்கி அப்படியே அப்படியே இப்படிக்கா கால் வழியா எடுத்து அப்படியே உள்வாங்கி செயல்படுத்துறவர்.
அருணகிரி இது எல்எல்பி அவர், அவர் எல்எல்பி
ஆமா, அவர் வந்து கார்ல வந்து பாத்தீங்கன்னா எல்எல்பின்னு போட்டு ஸ்டிக்கர் ஓட்டுன்னு நாம் தமிழர் கட்சியை வந்து அதுதான் ஒரு கெத்தா சுத்துறதுக்கு தான் இவனுக்கு கட்சியை வச்சுன்னு இருக்கானுங்க.
ஃப்ராடு பசங்க.
இவன் என்ன பண்ணிருக்கிறான்னா, லவ்வர்ஸ் ஏதோ லவ் பண்றாங்க, யாரா வேணாலும் இருப்பாங்க, என்ன யாரோ யாரையோ லவ் பண்ண உனக்கு என்ன வந்துச்சு, அவன் எந்த சாதின்னு நோண்ட வேண்டியதெல்லாம் உன் வேலையா?
ம் சரி. அது
இது என்னன்னா, ஒரு பொண்ணு ஒரு பையனை காதலிச்சிருக்கு, இப்போ அந்த பையனும் பொண்ணை லவ் பண்ணியிருக்கான் போல. அந்த காதல் ஹிஸ்ட்ரிலாம் நம்மளுக்கு தேவையில்லாத கதை. இவன் என்ன பண்ணியிருக்கான், இவன் கார்த்திக்கு இன்னொரு பையன் கூட சேர்ந்து அந்த பொண்ணை லவ் பண்றான் பாத்தியா, அந்த பையனை கடத்திட்டு போய் மிரட்டி அடித்து இன்னொரு எக்ஸ்ட்ரீம்க்கு போயிருக்கானுங்க.
ம்
அது என்ன எக்ஸ்ட்ரீம்னா, அவனுடைய ஆண் உறுப்புல இவனுங்களோட இது புரியுதா உனக்கு?
அதான் துன்புறுத்தி ஒரு டார்ச்சர் பண்ணியிருக்கான் அந்த பையனை.
அவனோட ஆண் உறுப்புல தீய வச்சு எரிச்சிருக்கானுங்க. அந்த பையன் இப்ப வந்து உயிர் ஊசலாடின்னு இருக்கு. அவனை ஹாஸ்பிட்டல்ல இமிடியேட்டா எடுத்துன்னு போய் சேர்த்திருக்காங்க. அவன் பொழைப்பானா பொழைக்க மாட்டானா, அவனோட ஸ்டேட்டஸ்கோ என்னன்றது நம்மளுக்கு நாளைக்கு தான் தெரிய வரும். ஒரு ஆண் உறுப்புல தீய வச்சு எரிக்கிற வரைக்கும் நீங்க பண்றீங்கன்னா உங்களோட வக்கிர புத்தி வன்மம் என்னன்னு பாத்தீங்களா?
அந்த வக்கர புத்தி வன்மோடுங்க. தைரியம் எங்கேந்திரா வந்துச்சு உங்களுக்கு?
தைரியம் எங்க இருந்து வருது?
எவன்டா கொடுக்குற தைரியம் உனக்கு?
அவன் அண்ணன் எங்க ஒரு ஆணுறுப்பை எரிக்கிற ஒரு இது கூட இந்த தமிழ்நாட்டுல எங்களுக்கு உரிமை இல்லையா?
ஆ ஆ இல்லையா, ஃபர்ஸ்ட் உந்த எரிக்கணும்டா. நீ அவன் எரிச்ச, நீ உந்த எரிக்கணும்ன்றானு.
என்னடா பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்ட, கூட்டின்னு போய் எரிக்க வேண்டியது உங்க அண்ணன் தான்.
பின்ன பின்ன பண்றது? தூக்கின்னு போய் அவரது எரிங்க. அவனை எரிச்சா போதும் திருந்திடும். தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லாரும் திருந்திருவீங்கடா நீங்க.
ஏங்க நம்ம ஏன் இவ்வளவு கோபமா பேசுறோம்னா, இந்த இளைஞர்கள் கெட்டு போறானுங்க இவனால.
இது தப்பு இல்லை, இது
நம்ம சும்மா இவன் பேசுற உணர்ச்சி வச பேச்சுல இந்த இளைஞர்கள் என்ன பண்ணுது பாருங்க. ஒரு ஆணுவ இப்போ வந்து அது ஆணவ படுகொலையான்னு நம்ம சொல்ல, ஆனா இருந்தாலும் மாற்று சாதியினர் அதை போலீஸ் விசாரிச்சுன்னு வருது. போலீஸ் விசாரிச்ச உடனேதான் நாளைக்கு தெரியும். ஒரு அந்த அளவுக்கு ஜாதி வெறியில தான் இவனுங்க சுத்துறானுங்க. ஆனா மேலோக்க பேசும்போது
ஜாதிலாம் கிடையாது. நாம் தமிழர் கட்சியிலாம் ஜாதி பார்த்து சீட்டு கொடுக்குறானுங்க, சீட்டு கொடுக்குறானுங்க.
திமுக தான் ஜாதி வெறி, அதிமுக ஜாதி வெறி, ஜாதி பார்த்து சீட்டு கொடுக்குறானுங்க. நீ வந்து எவ்வளவு எப்படியாப்பட்டவனுக்கு ஒரு மாநில கொள்கை பரப்பு செயலாளர் குத்துருக்கிற பாத்தியா, அவன் எதுனா ஒரு ஃபேவர் பண்ணிருப்பான் இவனுக்கு.
இதுதான் கொள்கை.
இப்ப அந்த கேஸை ஃபுல்லா ஆராய்ஞ்சுன்னு இருக்காங்க. ஆனா அது என்னன்னே தெரியல. நான் எது செஞ்சாலும் திருச்சியில தான் செய்வேன் வருண்குமார் இருக்கிற இடத்துல தான் செய்வேன், அப்பதான் எங்களுக்கு வந்து உரிய ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்படும்.
அவர் விடுவாரு.
இப்ப என்ன தெரியுமா, அவர் என்ன ஆக்ஷனை தலைவனுங்கன்னா சொல்லுவானுங்க சொல்லு.
இல்லப்பா. ம். இது திமுக சொல்லி செய்யறாங்க இவங்க. இவன் போலீஸ் வேலை பார்க்கல.
அவருக்கு வருண்குமார் ஆஹ் இப்ப ஒண்ணும் இல்ல, இது ஆணவ படுகொலைன்னு போர்ட்ரே பண்ணாங்கன்னா இவன் என்ன, வருணுக்கு ஏற்கனவே பாதி சாதியினரை பார்த்தா பிடிக்காது, அதனால வேணும்ட்டு அவர் இப்படி பண்றாரு அப்படித்தானே பேசுவ.
திமுக ஐடி விங்குங்க, ஐடி விங்குவன் பிடிக்காது, அதனால இது பண்ணிருக்காங்க. மாத்திரலானுங்க இப்ப அப்படியே.
இது என்னன்னா உங்க மேல ஆக்ஷனே எடுக்கக்கூடாது, நீங்க என்ன வேணாலும் பண்ணுவீங்க, உங்களை விட்டு போவாங்கன்னு நினைச்சுக்கிறீங்க காவல்துறை.
எவனும் ஒன்றும் பண்ணக்கூடாது.
இவனை தூக்கிட்டு போய் முட்டிக்கு முட்டு கட்டணும். இன்னொன்னு, சாட்டை துரைமுருகன் அந்த திருச்சி ஏரியா தான், கண்டிப்பா சாட்டைக்கு இதுல லிங்க் இருக்கும், சாட்டையையும் விசாரிக்கணும்.
ஆமா கன்ஃபார்ம் தெரியுங்க.
சாட்டையையும் இதுல விசாரிச்சாதான் உண்மை வரும். இவனுங்க எந்த
ரெண்டு பேரும் ஒரே போஸ்டிங் தானே.
ஓ அவரும் கொள்கையை நல்லா பரப்புவாரு.
அவனும் மாநில கொள்கையில தானே இருக்கான். சாட்டை துரைமுருகன் இதுல இருக்கான், அவனும் கொள்கை தான்.
இதுதான் இத இதை பத்தி பேசுறதுக்கே எனக்கு டென்ஷன் ஆகுது.
மூணும் ஒண்ணு தான்.
நீ இவ்வளோ இப்படி ஒரு டுபாகுருங்களெல்லாம் கட்சியில வச்சுன்னு இருக்க, அவனுங்களை ஊக்குவிக்கணும் இருக்கிற நீ துணை முதலமைச்சர் போஸ்டிங்கை பத்தி பேசின்னு இருக்க.
துணை முதலமைச்சர்
உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் போஸ்டிங் குத்துருவீங்களா?
தூக்கி ஒரு கொடுங்க, நொட்டுங்க
நான் இருக்கிற வரைக்கும் குத்துருவீங்களா?
கொடுங்க.
ஆ தமிழ்நாட்டுல அவ்வளோ கோடி மக்கள் இருக்கான், அவ்வளோ கோடி மக்களுக்கு கிடைக்காத ஒரு பதவி ஒரே குடும்பத்துல இருந்தா கொடுப்பீங்களா? இல்ல நான் கேட்கிறேன், உனக்கு நான் ஹிஸ்டரி கிளாஸ்ல இருந்து எல்லா கிளாஸும் உனக்கு நான் எடுக்கணுமா? ஏடா நாலு கோடி மக்கள் இருக்கிறாங்களோ, ஏழு கோடி மக்கள் இருக்கிறாங்களோ, ஏழு கோடி மக்கள் இருந்து துணை முதலமைச்சர் தர முடியுமா? ஏடா அதுக்கு ஃபர்ஸ்ட் எம்எல்ஏ ஆயிருக்கணும்டா. ஐயோ,
முதல்ல இவன் கவுன்சிலராதாங்க இவன் டெபாசிட் வாங்கினாங்க முதல்ல.
நீ பேசுற பேச்சுல ஒரு இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏல உங்களுக்கு வேற எம்எல்ஏ இல்லையா?
ஆ
அவருக்கு துணை முதலமைச்சர் தர மாட்டீங்களா? ஏன் உதயநிதிக்கு தரீங்க? கேள்வி கேட்கிறியா? ஒரு லாஜிக் இருக்கு பின்னாடி.
ம்
நாலு கோடி ஏழு கோடி மக்கள், அவ்வளவு கோடி மக்கள் எப்படா முடியும்? ஒரு துணை முதலமைச்சர் ஆகிறதுக்கு மெயின் கான்செப்ட் என்ன?
அவன் நினைச்சுன்னுக்கிறான் எல்லாரும் ஓட்டு போட்டு நினைச்சுக்கிறான் எல்லா மக்களும்.
எம்எல்ஏவா இருக்கணும். துணை முதலமைச்சருக்கு மெயின் என்ன? எம்எல்ஏ ஆகணும். எம்எல்ஏ ஆற யார் வேணாலும் துணை முதலமைச்சர் ஆகலாம்.
அதுவும் அவன் கட்சியில டிசைட் பண்ணுவாங்க.
பட் யாரு ரூலிங் பார்ட்டியில இருக்கிறவங்க தான் துணை முதலமைச்சர், ஆப்போசிட் பார்ட்டியில இருக்கிறவங்க துணை முதலமைச்சர் ஆவாங்க.
அது கேட்கறான் போல அவன் எடப்பாடிக்கு.
ரூலிங் பார்ட்டில இருந்து துணை முதலமைச்சர் ஆக்குவாங்க. அது யார் வேணாலும் ஆக்கலாங்க அவங்க கட்சி சட்டம்படி. நீ என்னத்தை அவங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறது?
நீ ஃபர்ஸ்ட் யாரு கேட்கறதுக்கு முதல்ல? உனக்கு நீ யாருடா முதல்ல?
ஒரு கவுன்சிலர் ஆக முடியுமா உன்னால?
நீ யாருடா முதல்ல?
ஆ? உதயநிதி கூழ குடிச்சிட்டு போனாரா? உதயநிதி கஞ்சி சாதத்தை சாப்பிட்டு போனாரா? உதயநிதி போட்ட ட்ரெஸ்ஸையே ஸ்கூலுக்கு போட்டுன்னு போயிருக்காரா? என்னடா கேள்வி இது?
யோ உனக்கு ஏன் அதெல்லாம்
இல்ல நான் கேக்குறேன், உன் பையன் கூழு குச்சிருக்கானா?
கேளு, அதை கேளு.
உன் பையன் கஞ்சியை பார்த்திருப்பானா வாழ்க்கையில? சாதா மத்தவன் மத்தவன் காசுல வச்சு பொழப்பு நடத்துற நீ உன் பையனுக்கு அப்படியே ஓட்ஸா, அது ஒரு வார்த்தை வரும் அதுக்கப்புறமா அது பீ போட்டிருப்பான், ஓட்ஸா வளர்க்குறல்ல.
அது அது சொல்லக்கூடாது நம்ம. ஆ
உதயநிதி வளர்ந்தது இல்லைன்னா தப்பு இல்ல?
கரெக்டு தானே.
எனக்கு ஒன்னும் தெரியலையே, கூழு கஞ்சிக்கெல்லாம் நீ ஏன் போன? நீ வந்து கல்லு குடிச்சிட்டு போற கேஸ் தானே.
அது காலேஜ் இல்லைங்க, ஸ்கூல்ல படிக்கும் போது கூழ் கஞ்சி குடிப்பேன். காலேஜ் படிக்கும் போது காலேஜ் வாசல்ல விற்பாங்க. ஒரு பத்து பேரை கூட்டு தேட்டருக்கு போயிட்டு போட்டா சாப்பிட்டு வருவோம்,
ஏய் நடுவுல கபடியை விட்ட பத்தியா?
கபடி ஆடுவோம்.
ஓ நாங்க காலேஜுக்கு நாங்க டைட் ஆயினே தான்டா விளையாடுவோம் கபடி.
டைட் ஆகிட்டனா எப்படி விளையாடுவோம் கபடி?
ஏய் நாங்க கபடி ஆட மாட்டோம்டா, நாங்க ஆடுறது தான்டா கபடி. அப்படியே ஒரு சிரிப்பு.
இல்ல கூழு கஞ்சி இந்த கான்செப்ட் எதுக்கு?
அப்படியே அழகா சிரிக்கிறாரு அப்படி ரொம்ப.
அந்த காலத்துல கூழு கஞ்சி சாப்பிட்டு வளர்ந்தாங்க. இந்த காலத்துல அதாவது இவர் வந்து உதயநிதியை சொல்றாருல, உதயநிதி வந்து கூழு சாப்பிட்டாரா கஞ்சி சாப்பிட்டாரான்னு கேக்குறியே, அந்த கூழும் கஞ்சியும் சாப்பிடாத உதயநிதி தான் என்ன பண்றாரு?
இன்னைக்கு நல்ல சாப்பாடா போடுறாரு.
மாணவர்கள் அப்படி ஒரு கஷ்டம் படக்கூடாது, சாப்பாடு இல்லையேன்னு ஸ்கூலுக்கு வராம போக கூடாது அப்படின்ட்டு அவங்க ஆட்சியில தான் காலை உணவு திட்டம்னு ஆரம்பிச்சாங்க.
ம்.
அந்த காலை உணவு திட்டத்தை நீ என்ன சொல்ற?
எங்க மாணவர்கள் என்ன சாப்பாடு சாப்பாடா கேட்டாங்க, சாப்பாடா இல்லை எங்க வீட்டுல.
அப்புறமா என் கூழு கஞ்சின்னு இப்ப பேசுற?
அதுதான்
யோ, நீ தானே கூழு கஞ்சின்னு பேசுற. அப்போ பல்வேறு வீ பல வீட்டுல வந்து இப்ப கூழு கஞ்சி சாப்பிட்டு தான் இருக்கிறாங்கன்னு தெரியுதுல்ல. மாணவர்கள் அதை சாப்பிடக்கூடாதுன்ட்டு தான் அவங்களுக்கு கூட்டின்னு வந்து ஸ்கூல்ல உணவு தராங்க. ஆனா அதையும் கொச்சப்படுத்துற நீ, உனக்கு என்னதான் பிரச்சனை? அந்த நல்ல திட்டத்தை எத்தனை வர்றதே யார் தெரியுமா?
எனக்கு
யாரு சாப்பிடாம இருந்தாரோ அவர் தான் தூக்கின்னு வந்திருக்காரு. நீ என்ன செய்யற, நாலுல இருந்து ஃபர்ஸ்ட் உன் பிள்ளைக்கு கூழும் கஞ்சும் குத்து வர டெய்லி குத்துட்டு ஒரு போட்டோ எடுத்து ட்வீட்ல போடு.
டெய்லி குடு,
இங்க பாருங்க, நாங்க வந்து எளிமையின் சிகரம்.
ஆமா போடு, என் பையன் தான் சாப்பிட்றான். எளிய எளிய பையங்க, எளிய மகன்.
ஆமா, எளிய பிள்ளை நாற்பது லட்சமா ஸ்கூல் ஃபீஸு?
ஆமா, இருபத்தஞ்சு லட்சம் இயர்லி
இருபத்தஞ்சு லட்சம். எளிய பிள்ளை வந்து நாங்க வந்து பாருங்க கூழு சாப்பிட்றோம், அதே மாதிரி கார் கூட வீட்டுல இல்லைங்க, நடந்து போ ஸ்கூலுக்கு.
நடந்து போவோம். அதனால தான் இங்க வாங்காம ஃபாரின்ல வாங்கியிருக்கோம்.
இல்ல இவர் என்ன, இவர் என்னமோ பெரிய கக்கன் காமராஜர் வாரிசுன்னு நினைச்சுன்னு இருக்காரா இவரு? ஆ உடனே எங்க தாத்தா முப்பாட்டையோ, எல்லாருக்கும் எங்க தாத்தா முப்பாட்டன் தான், உனக்கு ஒண்டி தாத்தா முப்பாட்டன் கிடையாது.
ஆமா, நீ தான் அப்படியே கூட இருந்து இதை பண்ண மாதிரி பேசிட்டு இருக்க.
நீ என்னமோ காமராஜர் வழியில வாழு, கக்கன் வழியில வாழு, அப்புறமா நீ இந்த டைலாக பேசு கேக்குறோம். நீ நல்லா சொகுசான கார்ல சுத்துவ. நீ ஏய் லாஸ்ட்ல நீ கஞ்சி சாதம் சாப்பிட்டது எப்போ எனக்கு சொல்லி ஆகணும், இப்ப நீ சொல்லி ஆகணும்.
அதெல்லாம் கிடையாது, சொல்ல முடியாது.
உன் வாழ்க்கையில ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடி வேணா நீ கஞ்சி சாதம் சாப்பிட்டுருக்கலாம்.
ஆமா,
ஏன்னா அப்போ உன்னை பார்த்துட்டு இருந்ததே விஜயலட்சுமி அக்கா தான்.
விஜயலட்சுமி அப்பப்போ வந்து
ஏதோ அவங்க இல்லாத நேரத்துல நீ வந்து கூழ் கஞ்சி சாப்பிட்டு இருக்கலாம்.
தான். ஆமா,
ஏன்னா அப்போ வந்து உன் காசுல வாழ்ந்த. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறமா
அப்புறம் ஊர் திருநீதிங்க கட்டிங்க.
ஊராங்காசுல வாழுற நீ ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறமா நீ எப்போ கூழ் கஞ்சி சாப்பிட்ட? இல்ல கேக்குறாரு அவர் உதயநிதிய. மாநில மாநில ஆட்சியை பத்தி பேசுறீங்க, சுயாட்சியை பத்தி பேசுறீங்க, அப்ப அலையன்ஸ் இல்லாம நில்லு, கூட்டணி போட்டு தானே நிக்கிற, அப்புறமா எப்படி மாநில சுயாட்சின்னு பேசுவ, கூட்டணி ஆட்சி ஆக்கு அப்படின்ட்டு இது பேசுது.
அவங்களோட கொள்கை என்னன்னே உனக்கு தெரியாது.
உனக்கு கொள்கைன்னு ஒண்ணு இருந்தா தானே, அவங்களுக்கு மாநில சுயாட்சின்றது ஒரு கொள்கை.
அது என் கொள்கை பத்திலாம் பேசக்கூடாதுங்க. நான் டெய்லி ஒரு கொள்கை மாத்துவேன். நீ எதுக்கு பேசுற அதெல்லாம் உனக்கு?
இல்ல கூட்டணி ஆட்சி போட வேண்டியது தானே.
ஆ
இவர் வந்து இந்த திமுகக்கு கூட்டணியில இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் ட்விஸ்ட் பண்ணி விடுறாராம்.
ட்விஸ்ட் பண்ணி விட்டு இது பண்ற.
உங்க தயவால தானே அவங்க வெல்றாங்க, அவங்க ஓட்டுலாம் உனக்கு தேவைப்படுது, பட் நீ வந்து கூட்டணியில ஆட்சி தர மாட்டியா, இப்படி ஒரு ட்விஸ்ட் பண்றாராம்.
ஆனா
நான் ஒன்னு ஒன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன் உனக்கு. நீ சொல்றல்ல, நான் தனித்து நிக்கிறேன், எட்டு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்கேன், முப்பத்தாறு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கேன், அவை அனைத்தும் என் ஓட்டு அப்படின்னு சொல்றியே, அதுல பன்னெண்டு லட்சம் ஓட்டு விஜய் ஓட்டு.
ம் உந்தாது உந்தா உந்தாது
இங்க பாரு, இன்னொரு வாட்டி உன் ஓட்டுன்னு சொல்லாத.
அதுதான் கேக்குறேன். சொன்னிய மைக்கு சின்ன எங்க தம்பி சொல்லிட்டான், கோவப்படுறானுங்க, எல்லாம் கடுப்பாகிறானுங்க.
என் தம்பி பாட்டுல சொல்லிட்டாரு, அவர் பாருங்க பாப்பா, அவர் பாடுறது அந்த மைக்கு, பட் அவர் வச்சுட்டு இருக்கிறது என் மைக்கு.
சொல்லிட்டாரு என் மைக்கு
கேட்டல்ல, பிச்சை தல்ல, ஓட்டு பிச்சை தானே எடுத்து அப்போ விஜயை வச்சு, அப்போ அந்த ஓட்டுலாம் எங்க? அது எப்படி உன் ஓட்டாகும்? எப்படி உன் ஓட்டாகும்? இன்னொன்னு, இந்த கூட்டணியில இருக்கிற கட்சியெல்லாம் வந்து குத்தி விடுறியே, கூட்டணியில இருக்கிற கட்சிலாம் அதை அப்படி யோசிச்சாங்கன்னு நினைச்சுக்கோ, நம்மளாலதான் பெரிய கட்சி ஜெயிக்குதுன்னு நினைச்சா எந்த சின்ன கட்சியும் உருப்படவே முடியாது, எந்த சின்ன கட்சியும் எம்எல்ஏ ஆக முடியாது.
உருப்பட முடியாது, ஜெயிக்க முடியாது.
நான் ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் உனக்கு சொல் சொல்றேன், அவன் வழியிலே சொல்றேன்.
அவன் வழியிலே சொல்லு.
இங்க இருக்கிறது ரெண்டு பெரிய கட்சி தான், கரெக்டா இல்லையா?
அதிமுக திமுக.
அதிமுகவும் திமுகவும் தான் இருக்குது. ஓகே, எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்க.
சரி.
மேபி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில மிஞ்சி போனா இருநூறு தொகுதியில இவங்க ஆதிக்கம் தான் இருக்கும். ஒரு முப்பத்தி நாலு தொகுதிகள், அது முப்பத்தி நாலும் இருக்காது, மிஞ்சி போனா ஒரு முப்பத்தி நாலு வைப்போம்.
ம்
அந்த முப்பத்தி நாலு தொகுதிகளில் வேணா வேற கட்சிகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கலாம், பட் ஹெவி ஸ்ட்ராங்கா இருப்பாங்களான்னா இருக்க முடியாது. ஸோ இந்த இருநூறு இடத்துல யார் வெல்லுவா மிஞ்சி போனா?
திமுக அதிமுக தான் ஜெயிக்கும்.
திமுகவோ அதிமுகவும் தான் ஜெயிக்கும்.
நீ ஓட்டு பர்சன்டேஜ் எடுத்துக்கோங்க, முடிஞ்சு போச்சு என் கதை.
அந்த அந்த ஆமா, அந்த முப்பத்தி நாலுல கூட திமுகவும் அதிமுகவும் தான் ஜெயிக்கும். மிஞ்சி போனா எங்கன்னா ஒரு இடம் ரெண்டு இடம் தான் எஸ்கேப் ஆகும் மற்ற கட்சிக்கு. இப்போ சின்ன கட்சிகள் எப்படி எம்எல்ஏ ஆவாங்க தனித்து நின்னா? நான் கேட்கிறேன்,
seeman அவர்கள் அந்த மாதிரி ஆவாங்க.
எப்படி தனியா நின்று வாயிலே வடையை சுட்டு வேண்டியதுதான்.
அது
ஒரு எம்எல்ஏ வாழ்க்கையில் ஆக முடியாது, ஒரு எம்பி வாழ்க்கையில் ஆக முடியாது, ஒரு மினிஸ்டர் ஆக முடியாது.
அதிபர் ஆகுனா ஆகலாம்.
ஏயா, இங்க வந்து மக்களுக்கு சேவை செய்யணும்னா அரசியல் அதிகாரம் வேணும். அந்த அரசியல் அதிகாரத்தை கொடுக்கறது அந்த பெரிய கட்சிகள் தான். ஆக்சுவலா சொல்ல போனா சின்ன கட்சிகள் பெரிய கட்சிகளை யூஸ் பண்ணிக்கிறதுன்னு நம்ம பாக்குறோம்.
அதை ஞாபகம் வச்சுக்கணும்.
ஐ மீன் பெரிய கட்சிகள் சின்ன கட்சிகளை யூஸ் பண்ணுதுன்னு நம்ம பாக்குறோம். ஆனா இங்க சின்ன கட்சிகள் தான் பெரிய கட்சியை யூஸ் பண்ணுது.
எம்எல்ஏ எம்பிலாம் எப்படி ஆவறீங்க, அதை கொஞ்சம் சிந்திக்கணும்.
இவன் குத்தி விடுறாராம், நீ தனியா நிக்கிற வரைக்கும் லாஸ்ட் வரைக்கும் ஒரு எம்எல்ஏ ஆக முடியாது உன்னால, பாக்குறியா?
தெரியுதே,
இல்ல நீ ஒரே ஒரு சேலஞ்ச் பண்ணு, நான் தனியா நிக்கிறேன்ல, நான் ஒரு எம்எல்ஏ ஆகி காட்டுறேன்னு.
முடிஞ்சா பாய் காட்டு. நீ
இன்னைக்கு இந்த சின்ன கட்சிகள், நான் தப்பு சொல்ல, இந்த சின்ன கட்சிகள் பெரிய கட்சிகளை யூஸ் பண்ணி அவங்க குரலை கொடுக்குறாங்க, மக்களுக்கு அவங்க சேவை செய்யறாங்க, அவ்வளவுதான். இப்படிதான் பண்ண முடியும். இல்லைன்னா பெரிய கட்சிகள் ஆதிக்கம் தான் இங்க இருக்கும், அந்த பெரிய கட்சிகளை வீழ்த்த முடியாது. ஏதோ போற போக்குல பேசணும்னு பேசுறது.
என்ன தெரியுமா, திருமாவளவன்லாம் இவர் சொன்னா வந்துருவார்ல, அவர் வந்துருவார், இவர் கூட கூட வந்துருவாரு.
ஏ திருமாவளவனா, நான் இப்ப கேக்குறேன், உன் வாய்க்கு உன் பேச்சுக்கு திருமாவளவன் உன் கூட வந்து சேருவாருன்னு நீ நினைச்சுன்னு இருக்கியா?
ஃபர்ஸ்ட் நீ பேசுறதுக்கு ஒரு பதில் கொடுப்பாரான்னு ஃபர்ஸ்ட் கேளு.
இல்ல, உன்ன பேச்சுல சொல்லுது, நான் தனித்து நிக்கிறேன், நான் தனித்து நிக்கிறேன், யாரு கூடயும் கூட்டணி சேர மாட்டேன்றிய.
கொடுங்குற நீங்க வேணா என் கூட நீ வாங்க,
ஏய், இவரு எப்படி தெரியுமா ஆல்ரெடி ஆக்சுவலா ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி வச்சிடுறாங்க. ஐயோ, seeman கூட சேர்றதுக்கு எல்லாருமே ரெடி, ஆனா seeman தான் யாரையும் சேர்த்துக்க மாட்டுறாரு.
இல்ல கியூல நிக்கிறாங்க,
தம்பி, உன் கூட சேர்றதுக்கு யாருமே ரெடி கிடையாது. திருமாவளவன் உன் கூட வருவார்னு நினைச்சுக்கிறியா? இல்ல பாமக ராமதாஸ் உன் கூட வருவார்.
தலை வாய்ப்பே கிடையாது.
நீ வேணா வாய்க்கு சும்மா சொல்லலாம், அன்புமணி அண்ணன் என் வீட்டு பக்கம் அவர் அந்த
ரெண்டும் ஒரே கட்சி தான், ரெண்டும் ஒரே கட்சி தான். ஆனா மாற்று வீட்டுல வேற வேற.
ஆனா வீடு வீடு வந்துட்டு வேற அப்படின்னு நீ புருடா கதை விடலாம். உன்னை பக்கத்துல கூட சேர்த்துக்க மாட்டாங்க. ஏன்னா உன்னை பத்தி தெரியும், ரெமி மார்டின் நஷ்டம் தான் ஒரு பேச்சு, ரெமி மார்டின் அடிக்கலன்னா ஒரு பேச்சுன்னு.
இவரு கலாச்சாரம், இவரு கலாச்சார ஞாபகம் இருக்கா இல்லையா? அன்புமணி ராமதாஸ் கேவலமா
ஆஹ் அது நாம் தமிழர் கட்சின்னு அவர் சொல்லியே
சீமான்னு சொல்லிட்டாரு நேரடியா. seeman மாதிரிலாம் எனக்கு பொய் சொல்ல தெரியாதுன்ட்டாரு.
வச்சு செய்யறாங்க. இவங்கெல்லாம் உன் கூட, ஏன்னா உன் கூட ஒருத்தரும் கூட்டணி வைக்க முடியாதுன்னு அவங்களுக்கே நல்லா தெரியும், சேரவே மாட்டாங்க.
உன் கூட சேரவே மாட்டாங்கய்யா.
நீ வந்து எப்படிடா குத்தி விடுறதுன்னு குத்தி விடாம அப்படியே லைட்டா ட்விஸ்ட் போடுது. நான் திமுக பால விழால ஸ்டாலின் சொல்றாரு, நூறு வருஷம் ஆனாலும் நூறாவது வருஷம் அவங்க கொண்டாடும் போதும் திமுக ஆட்சியில இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. உன்னை இவரு நூறு வருஷம் திமுக ஆட்சியில இருக்கும், ஆனா தமிழ்நாடு தான் இருக்காதான்.
இருக்க தமிழ்நாடு இருக்கும், நீ இருப்பியான்னு ஃபர்ஸ்ட் பாரு.
நான் அதுதான் தமிழ்நாடு இருக்கும், திமுக ஆட்சியும் இருக்கும், ஆனா நீ இருப்பியானா நீ இருக்க மாட்ட.
எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த மாதிரி டெய்லி பேட்டில் ஆத்தி ஒரு மென்டல் ஆயிடுவார்ப்பா, பிபி வந்து செத்துருவோம்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப எதனா ஒண்ணு உதயநிதி பத்தி துணை முதலமைச்சர்ல கேட்டோம்னு வச்சுக்கோங்க, முடிய மாட்டேங்குது இவரால.
ஆஹ் அப்படிதான்
ஏன் அது?
தாங்க முடியல,
சரி ஒரு வேளை பதவி குத்துறா என்னன்னா அவன் பரவாயில்ல
அவள் தான் செத்துருவேன் நான், நாளைக்கே தூக்க மாட்டேன். தூக்கலா தூக்கு கயிறுலாம் வெளில ரெடியா வச்சுட்டு வந்திருக்கேன் வீட்டுல. பத்திரிகையாளருக்கு மீட்டிங்கை முடிச்சு
இல்ல, அந்த ரோஷமான சூடு சொல்றவங்களுக்கு கிடையாது.
ஒரு நாலு பேரை நீ ஏத்தி விடுறவன் தான் தூக்கல, நீ தான் சாவ மாட்டே, நீ தான் கெத்தான ஆளாச்சு.
ஆமா.
இப்படியே சுத்திட்டு அப்படியே விஜய் சைடு. இதை இப்ப இந்த திமுக மேல வந்த பிரச்சனை இல்லையா, திமுக மேல பேசின பேச்சுக்கள் அனைத்துக்கும் காரணமே விஜய் தான்.
விஜய்க்கு என்னங்க சொன்னார்? விஜய் என்ன சொன்னாருங்க? விஜய் என்ன சொன்னாப்புல?
ஐயோ விஜய் போய் பெரியாருக்கு மாலையை போட்டுட்டியே, இதை இந்த ஆதங்கத்தை நான் எப்படி கொட்டுறது, அடிமடியிலேயே கைய வச்சிட்டியேடா.
அது என்ன?
நீ வேற யாருக்குன்னா மாலை போட்டிருந்தா கூட ஒரு பெரியாருக்கு மாலை போட்டியே, ஒரு வந்தேரிக்கு மாலை போட்டியேடா. அந்த ஃபீலிங்ல பெரியாருக்கு மாலை போட்டீங்களா, அதோட நிப்பாட்ட கூடாது.
சொல் பாத்தீங்களா என்ன சொன்னாருன்னு?
என் தாத்தனுக்கு போடணும், என் முப்பாட்டனுக்கு போடணும், அவருக்கு போடணும், இவருக்கு போடணும்னு ஒரு பெரிய பட்டியல்.
என்ன சொன்னாங்க? உனக்கு உனக்கு போடணும் ஃபர்ஸ்ட் மாலையா.
நான் கேக்குறேன், விஜய்க்கு வந்து கிளாஸ் எத்தியே அவருக்கு போடணும் இவருக்கு போடணும்னு, நீ ஃபர்ஸ்ட் உன் கட்சிக்கு உதவியா இருந்த முத்துக்குமாருக்கு போட்டியா?
அதெல்லாம் போட முடியாதுங்க.
ஏ முத்துக்குமார் தான் உன் கட்சியோட ஆக்சுவல் ஃபவுண்டர் ஓனரு.
யோ, மாலை போறதுனால தான் கல்லறையை தூக்குனது.
கல்லறையே தூக்கி ஊரை ஏமாத்தினுக்கிறவன் நீ. நீ வந்து விஜய்க்கு, விஜய் ஒரே வார்த்தை, seeman எனக்கு சொல்லுறது இருக்கட்டும், நீ போய் ஃபர்ஸ்ட் முத்துக்குமாருக்கு மாலையை போடுனா நீ மூஞ்ச தூக்கின்னு போய் எங்க சொருவி வைப்ப?
இப்ப என்ன பண்ணுவ? இதுல வேற போய் படிச்சுன்னு நிறைய தம்பி படிக்க வேண்டிய நிறைய இருக்கான். என்ன படிப்பு, என்ன படிக்கணுமா? அது
தம்பி வந்து தமிழ் மொழியெல்லாம் ப பத்து படிச்சுட்டு வாங்க, மொழியோ மொழியோ வரலாறு தெரியணும், நம்ம நிலத்தோட வரலாறு தெரியணும், நம்ம தலைவர்களின் வரலாறு தெரியும். ஏன் விஜய்க்கு கிளாஸ் எடுக்கிறாரா? அதுதான் நான் சொன்னேன்ல, இப்பதான் லைட்டா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
ஆரம்பிச்சிட்டாரு பாத்தியா இல்லையா?
ஏன் இதெல்லாம் முன்னாடியே பேச வேண்டியது தானே, முன்னாடியே பேச வேண்டியது தானே.
பொறி பொறி பொங்குது.
பெரியாருக்கு மாலை போட்டதுக்கு அப்புறமா தான் விஜய் சைட்ல அப்படியே சைட் சைடா ஒரு ஆசை இருது. விஜய் வந்து என்ன அவர் அதிகாரத்துக்கு வரணும்னு நினைச்சா ஆளணும்னு நினைச்சா இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க தம்பி.
பெரி அதுதாங்க பெரியாருக்கு மாலை போட்டு பொங்குன்னு ரெண்டே கட்சி தான். ஒன்று ஆர்எஸ்எஸ் பிஜேபி, நாம் தமிழர்.
இன்னொன்னு வேற யாருமே போகல, இவங்க ரெண்டு பேரும் கூட்டு களவாணிகள் தான்.
வேற யாருமே. ஏன்னா எல்லாருக்கும் பெரியார் யாருன்னு தெரியுமே,
இவங்க ரெண்டு பேரு பிஜேபியோட பி டீம் தான். நம்ம சைமன் தாத்தான்றது ஊருக்கே தெரிஞ்ச விஷயம்.
ரெண்டும் ஒண்ணுதான்.
ஒரு பத்திரிகையாளர்களை பார்த்தா போதும், என்னன்னா அவர் ஒரு ஆபாச பேச்சுன்றத வந்து இப்ப நம்ம கூட பேசும்போது கேமரா முன்னாடி பேசிடலாம். நீ ஒரு பத்திரிகையாளர் பத்து மைக் இருக்கும்போது நீ உன் வார்த்தையை ஃபுல்லா கண்ட்ரோல் பண்ணுவல்ல. ஆர் எஸ் பாரதி சொல்லிட்டாராம் ஐயா.
என்ன சொல்லிட்டாரு?
ஐயோ
என்ன சொல்லிட்டாருங்க?
ஆஹ் இடுப்புல கட்டிட்டு இருந்த துண்டை தோல்ல போட வச்சது திமுக.
ஆமா,
seeman வந்து அவங்க அம்மாக்கு ரவிக்க போட வச்சதே திமுக தான்.
உண்மைதான்,
உங்களுக்கு வரலாறு அதுதான்.
அதான் உண்மை.
வரலாறு பிராமின்ஸ் ஆதிக்கம் அவ்வளோ. இதெல்லாம் வந்து ஒரு மூணாயிரம் நாலாயிரம் வருஷம் வரலாறு. அந்த ஒடுக்குமுறையை மீறி வந்தது இந்த திராவிட கட்சிகள் உதவுனது. அந்த ஒடுக்குமுறையை தூக்கி போட்டது திராவிட கட்சிகள்னு சொன்னார் ஆர் எஸ் பாரதி. நீ என்ன தெனாவட்டா பேசுற? துண்டை நாங்க இடுப்புல இருந்த துண்டை தோல்ல போட்டு நாங்கன்னா அமனமாவா சுத்துனோம்? என்னையா பேச்சு?
நீ நிப்பையா அம்மனமா? நீ நிப்ப அம்மனம் ரூம்ல லாட்ஜ்ல நிப்ப அம்மனமா?
இல்ல என்னையா பேச்சு இது? துண்டுல கட்டினுக்கிற டவுல சொல்ல அவரு. துண்டை எப்படி தெரியுமா கட்டியிருப்பானுங்க? உங்க தாத்தாவை கேளு.
இடுப்புல கட்டி நீ குடிக்கணும்.
இப்படிதான் கும்பிடுறேன் குருசாமின்ற மாதிரிதான் நிக்கணும் அந்த காலகட்டத்துல.
கும்பரசாமி கும்பரசாமி
அத அவர் சொல்றாரு, அதை போக்குனது திராவிட ஆட்சின்னு. நீ கலாய்க்கிற, நாங்கன்னா துண்டை கழட்டிட்டு அமனமாவா சுத்திட்டு இருந்தோம், நீ அமனமா சுத்துவ.
நீ சுத்த ரூம் லாட்ஜ் சுத்தின்னு இருக்கிய பாத்துல, அதுல அம்மனமா தான் இருப்பாப்புல.
ஏ பொண்டாட்டி, மாமன் கெட்டவன் கிடையாது, கேடு கெட்டவன்.
செயின் எல்லாம் போடணும் எப்படி கெத்தா இருப்பாப்புல. இல்ல ஏய்
நீ சுத்தி இருப்ப, துண்டை கழட்டி போட்டு சுத்துவ, நைட்டு குஷ்டி எப்படி தூங்குறேன்னு தெரியாது. அதுதான் ஒரு கொள்கைன்னு இருக்கணும், ஒரு சித்தாந்தம்னு இருக்கும்.
ஆ
மக்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? இன்னைக்கும் திராவிட கட்சிகள் இல்லைன்னா நம்ம இன்னும் அடிமையா தான் இருந்திருப்போம். நீயே மைக்கு முன்னாடி நின்று பேச முடியாது, நீயே சட்டையை போட்டு இருக்க முடியாது ஃபர்ஸ்ட்.
நீ எங்கேருந்து மைக்கு போய் யாரை பத்தி பேசிருந்த? நீ மைக்கை பத்தின்னு ஒரு ஆறு ஏழு வருஷமா அது ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஆஹ் அப்ப நீயே அதையே நீயே சொல்.
மறந்துட்டியா? பெரியார் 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 தான் எல்லாமே.
நானே நானே நான்
நான் இந்து பேசுன காரணம் யார்? பெரியார். என் தாத்தன், என் தாத்தன் தான்.
அதுக்கப்புறமா அமௌண்ட் அங்கிருந்து வரல, மாறிட்டேன் நான்.
அப்புறம்
நீ உன் சுயநலத்துக்காக யார் என்ன பண்ணாங்க, எப்படி இந்த முன்னேற்ற பாதைக்கு தமிழ்நாடு போச்சுன்னு கூட தெரியாம, தெரியும் பட் இருந்தாலும் அதை சொல்ல முடியாது.
ம் சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாதுங்க. ஏங்க அவங்க சொல்லி கொடுத்துட்டாங்க, நீ வந்து பெரியாருக்கு அகேன்ஸ்டா தான் இருக்கணும், நீ ஆர்எஸ்எஸ் கொள்கைப்படி தான் இருக்கணும்னு சொல்லியாச்சு. அப்போ அஜெண்டா மீற மாட்டுறாரு, அவ்வளவுதான்.
ஐயோ, இது என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இந்த காமெடி பீஸை வச்சுக்கிட்டு இன்னுமே தமிழ்நாடு எத்தனை சிக்கல்களை சந்திக்க போதோ.
ம்
அதே மாதிரி சொல்றேன், அந்த கட்சியில இருக்கிற இளைஞர்கள் தயவு செஞ்சு அந்த கட்சியை விட்டு வந்துருங்க.
வந்துடுறாங்க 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 வந்துடுறாங்க.
இப்போ ஆல்ரெடி பார்த்தோன்னா இப்போ இன்னைக்கு ஒரு ப்ரெஸ் மீட்டு கொடுத்துட்டாங்க.
ஆமா
அந்த சவுத் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து பாதி மாவட்ட செயலாளர் வந்து இவர் மேல கம்ப்ளைண்ட், ஆயிரம் டன் அரிசியும் ஆயிரம் டன் பருப்பையும் திருடிட்டாரு, அரிசி திருடன் seeman.
கொடுத்தாச்சு. அரிசி திருடங்க, அரிசி திருடன் புது பேரு.
அந்த வீடியோ பார்க்காதீங்க தயவு செஞ்சு நாலு மணிக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அரிசியை கடந்து அரிசி திருடன் seeman. அந்த வீடியோ பாத்துருங்க. ஃபுல்லா இலங்கை மக்களுக்கு உதவுறேன்ட்டு வாங்கிட்டு அதே ஆட்டையை போட்டவன் தான் நீ.
ஆட்டையை போட்டுக்கிறான்.
நாளைக்கு நீ அரசாங்கம் ஆட்சி அமைச்சா நீ என்னென்ன பண்ணுவ?
ஐயோயோ வித்துருவாங்க எல்லாத்தையுமே ஆஃப் ரேட்ல.
ஆஹ் இந்த இளைஞர்களை ஃபுல்லா கெடுக்க வைக்கிறது நீ தான். அந்த கட்சியை வந்து இளைஞர்களை பிரெயின் வாஷ் பண்ணி அவன் அவன் பாரு, ஏண்டா கூட்டுன்னு போற, நான் அடிக்கிறதே தப்பு, ஏதோ அடிக்கிற உதைக்கிற விடு, அவன் ஆண் உறுப்புல தீய வைக்கிறனா நீ எவ்வளோ பெரிய ஒரு வக்கிர புத்தி உடையவனா இருந்திருக்கிற அந்த கட்சியில. அப்ப அத்தனைக்கும் சப்போர்ட் பண்ணுறது யாரா? அந்த கட்சி. ஏன்னா தலைவன் அந்த வழி, தொண்டனும் அந்த வழி.
தலைவன் என் வழியா தொண்டனா வழி வேற என்ன பண்றது?
அந்த கேஸை முழுமையா எடுத்து வருண் ஐபிஎஸ் நல்லா தான் பார்ப்பாரு, அதுல மாற்று கருத்தே கிடையாது.
நீ சொல்லவே வேணாம். எந்த கட்சின்னு தெரிஞ்சாலும் முடிச்சிடுவாப்புல.
இவனுங்க எது வேணாலும் பேசுவானுங்க, இவனுங்க எப்படி வேணாலும் டெஸ்ட் பண்ணுவானுங்க. அதெல்லாம் ஈடே கொடுக்காம அந்த கேஸை மொத்தமா பின்னாடி கண்டிப்பா எவனா இருப்பான் இதுல. ஏன்னா இந்த மாநில கொள்கை பரப்பு செயலாளருக்கு உதவ இன்னொரு மாநில கொள்கை செயலாளர் இருந்திருக்க மாட்டாரா?
விடக்கூடாது. இருக்கிறாங்க இருக்காங்களே, சாட்டை திருமுருகன் கூட மாநில குழு செயலாளர் தானே.
அதெல்லாம் நோண்டி நீங்க தூக்கி உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். அதே மாதிரி துணை முதலமைச்சரா உதயநிதி ஸ்டாலின் எப்படி போடுவீங்கன்னா நீ கேட்காத, அவங்க போடணும்னு நினைச்சா ஒரு ஒரே நிமிஷத்துல போட்டுருவாங்க.
நீ கேட்கறதுக்கு உரிமை இல்ல, முதலமைச்சரோட போடுவாங்கய்யா.
அவங்க இஷ்டம்யா.
உனக்கு என்ன
நீ சரி அவர் போட்டா வீக் ஆயிடும்னு நினைக்கிறல, நீ பேசி ஜெய்ய பாப்போம்.
முடிஞ்சா செய்யு.
ஒரு சீட்டு ஒரு சீட்டு
நீ சொ நீ சொல்றிய கொத்தடிமைனே. யோ கொத்தடிமாவே இருந்துட்டு போறாங்க. உனக்கு என்ன நோவுது?
உனக்கு என்ன வந்துச்சு?
உனக்கு என்ன நோவுது?
மக்களே ஏத்துக்கினாங்க. இல்ல எனக்கு ஒண்ணு வாரிசு அரசியல் தான் அதுன்னு அவங்களே சொல்லிட்டாங்க.
நீ என்ன மயிறு நீ கேக்குற?
ஆமா நாங்க வாரிசு அரசியல் தான். உனக்கு என்ன இப்போ?
உனக்கு
நீ உன் பையனை கூட்டின்னு வரல, நீ உன் பொண்டாட்டியை கூட்டின்னு வரல, அப்ப அது வாரிசு இல்லையா?
அப்ப வாரிசு இல்லையான்னு கேளு. அப்ப யாருன்னு கேளு. அதெல்லாம் கேளு, உனக்கு கேளு.
அப்படிலாம் கேட்காத,
அப்படி கேட்கணும் அவனை. அப்பதான் உன் ரோசம்
வராதியா, அதெல்லாம் வராதியா. உதயநிதி வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏ தான். ஒன்னா அவர் வந்து ஸ்ட்ரைட்டா போயிட்டு எம்எல்ஏ ஆகல, மக்கள் ஓட்டு போட்டு தான் அவர் ஜெயிக்க வச்சுக்கிறாங்க. நீ தானே எலெக்ஷன்ல நின்ன, எவ்வளவு ஓட்டு வாங்கின?
ம் டெபாசிட் வாங்கல,
டெபாசிட் வாங்கல, வாங்குற வக்கு இல்லல்ல.
வாங்க முடியாது.
உதயநிதியை பத்தி பேசுற தகுதியெல்லாம் உனக்கு ஒரு பர்சன்ட் கூட இல்ல. ஃபர்ஸ்ட் நீ ஒன்னே ஒண்ணு பண்ணு, நீ கூட்டணியில நிக்கிறியோ தனிச்சு நிக்கிறியோ ஒரு இடத்துல ஜெயிச்சுட்டு வந்துட்டு டைலாக பேசு.
டெபாசிட் வாங்க சொல்லுங்க முதல்ல, அப்புறமா பேசிக்கலாம்.